இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் கடற்கரை ஓரமாக இருக்கிற ஒரு கோட்டை. 400 ஆண்டுகள் பழமையான இந்த கோட்டையுடைய பெயர் டேனிஷ் கோட்டை அல்லது தரங்கம்பாடி கோட்டை. இந்த கோட்டைக்கு உள்ள போய் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோட்டையை சுற்றி 400 ஆண்டுகள் பழமையான ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரம் இன்னமும் பழமை மாறாமல் அப்படியே இருக்கு அப்படின்றது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த கோட்டை நகரத்துடைய பிரதான நுழைவாயில் இதுதான். இந்த நுழைவாயிலுக்குள்ள நுழைஞ்சு நம்ம உள்ள போய் பார்த்தோன்னே ஏதோ 400 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போன மாதிரி ஒரு ஃபீலிங் கண்டிப்பா இருக்கும். இந்த இடத்துல பல திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான படம்னா பொக்கிஷம் டைரக்டர் சேரன் நடித்த படம். அந்த படத்துல பழமையான இடம் வர மாதிரியான ஒரு சீன் வரும். அது எல்லாமே வந்து இங்க எடுத்தது தான். அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர் நடித்த சரவணன் இருக்க பயம் ஏன் அந்த படத்துலையும் நிறைய சீன் வந்து இங்கே தான் எடுத்திருப்பாங்க. இந்த தெருவும் இந்த தெருவில் இருக்கிற வீடுகள் கட்டிடங்கள் இதெல்லாம் பாருங்களேன். 17ஆம் நூற்றாண்டுல டேனிஷ்காரங்க இங்கே வியாபாரம் செய்யறதுக்காக வந்தாங்க. அவர்கள் உருவாக்கிய ஒரு நகரம் காலனி தான் இது. இந்த பில்டிங் கூட நிறைய சினிமா படங்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி வலது பக்கம் இப்போ ஒரு சர்ச் தெரியுது பாருங்க. ரொம்ப பழமையான 300 ஆண்டுகள் பழமையான ஒரு சர்ச். இந்த சர்ச்சில் வந்து ஜீவாவுடைய படம் ஜிப்சி அந்த படத்துல ஒரு சீன் பாட்டு இதெல்லாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. சினிமால மட்டுமே நம்ம பார்த்த அந்த பழமையான நகரம் வந்து செட்டு போட்டு தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா உண்மையாவே அப்படி ஒரு நகரம் இந்த தரங்கம்பாடியில இருக்கு. இந்த தெரு வழியா நீங்க நடந்து போனீங்கன்னா இல்லைன்னா போட்டோ ஷூட்லாம் எடுத்தீங்கன்னா நிச்சயமா கிளாசிக்கான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். 400 ஆண்டுகள் பழமையான அந்த தெரு வழியா நம்ம பயணம் பண்ணி இப்போ கடற்கரை கோட்டை கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம கோட்டைக்குள்ள போய் சுத்தி பார்க்கலாம். இப்போ நம்ம கோட்டைக்கு உள்ள வந்தாச்சு. இந்த கோட்டையை நம்ம ஃபுல்லா சுத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோட்டை கரெக்டா எங்க இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். இந்த டேனிஷ் கோட்டை மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில இருக்கு. தரங்கம்பாடி மயிலாடுதுறையில இருந்து 30 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அதே மாதிரி சிதம்பரத்துல இருந்து 55 கிலோமீட்டர், காரைக்கால்ல இருந்து 13 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த கோட்டையை பாருங்களேன், கடலோரத்துல பிரம்மாண்டமா எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க. இது வந்து டென்மார்க் மக்கள் அந்த டென்மார்க் நாட்டில் இருக்கிற அவங்களுடைய ஸ்டைலில் இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோட்டையுடைய பின்னாடி பக்கம். முன்னாடி பக்கம் வந்து பீச்சோட வியூவில் சூப்பராகவே இருக்கும். இங்கே எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. அந்த டேனிஷ்காரங்கெல்லாம் வந்து இங்கே தான் வந்து நடமாடி இருப்பாங்க. ஒரு பெரிய கூட்டமாக இங்கே வாழ்ந்திருப்பாங்க. நம்ம இந்தியாவில் விளையிற பொருட்களை இங்கே கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுடைய நாட்டுக்கு வேற நாட்டுக்கெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணாங்க. இப்போ இந்த இடத்துல நிறைய அறைகள்லாம் இருக்குது. அது என்னென்ன அறைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட போய் பார்ப்போம். இது வந்து குடோனாக இருந்திருக்கு. அவங்க ஏற்றுமதி இறக்குமதி செய்த பொருட்கள் எல்லாம் வந்து இந்த அறைக்குள்ள பாதுகாப்பாக வச்சிருந்திருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா வளைவு வளைவாக நிறைய அறைகள்லாம் இருக்கு. இந்த கேட்டை திறந்தே விட்டுருக்கலாம். ஏன்னா உள்ள எந்த பொருளும் கிடையாது. நம்ம உள்ள போய் சுற்றி பார்க்குற மாதிரி விட்டுருக்கலாம். இந்த பக்கத்தில் சுற்றி நிறைய அறைகள் இருக்குது. ஆனால் அதில் 2-3 அறைகள் தான் திறந்துருக்கு. மீதி எல்லாமே வந்து கம்பி கேட் வச்சு மூடி வச்சிருக்காங்க. இடது பக்கமாக இருக்கிற இந்த அறைகள் எல்லாமே வந்து குடோனாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ள நம்ம சைடாக பார்த்தோம்னா வளைவு வளைவாக நிறைய அறைகள் நீட்டாக போகிற மாதிரி பார்க்க முடியும். இதுதான் அவங்க காலத்து குடவுன். அடுத்ததாக நம்ம வேற என்ன அறைகள்லாம் திறந்திருக்கு அப்படின்னு நம்ம போய் பார்ப்போம். இது டேனிஷ்காரங்களுக்கு முக்கியமான ஒரு அறையாக இருந்திருக்கும். பீர் மற்றும் ஒயின் அறை. இந்த பீர் மற்றும் ஒயினை பல மாதங்களா பல வருடங்களா ஊற வச்சு அவங்க வந்து அதை தயாரிச்சிருப்பாங்க. இந்த ரூம்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா உள்ள ஒன்றும் இல்லை, காலியான ஒரு அறை தான். இந்த இடத்துல ஒரே ஒரு தட்டு மட்டும் இருந்தது. ஒருவேளை டேனிஷ்காரங்க போறப்ப மறந்துட்டு போயிருப்பாங்க போல.
அடுத்ததாக இங்கே இருக்கிற ஒரு அறை வந்து சமையல் பொருட்களை சேமித்து வைக்கிற ஒரு அறை. அந்த காலத்தில் கோட்டையில் இருக்கிற எல்லாருக்கும் சமையல் செய்கிறதுக்கான பொருட்களை இங்கேருந்து தான் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் பல மாதத்துக்கு தேவையான பொருட்களை ஒரே அறையில் வச்சுருந்துருப்பாங்க. அடுத்ததாக சமையல் அறை. அதுக்கப்புறம் இந்த லைனில் நிறைய அறைகள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சமையல் அறை, ஸ்டோரேஜ், அப்புறம் வீரர்கள் தங்கும் அறை அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்ததாக கோழிகள் வளர்க்கும் அறை அப்படின்னு ஒரு தனி அறையை வச்சுருக்காங்க. அந்த பீர் ஒயின் தயாரிக்கிற அறை இருக்கிறப்ப இந்த அறையும் இருந்து தானே ஆகணும், சைடிஷ்லாம் வேணும்ல, அதுக்காகவா இருக்கலாம். இந்த கோட்டைக்குள்ளே முழுக்க முழுக்க வேலை செய்கிறவங்க தான் தங்கியிருக்காங்க. அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற அந்த சர்ச்சு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பெரிய பெரிய கட்டிடங்கள், அதில் தான் அவங்கெல்லாம் வசிச்சிருக்காங்க. காவலாளிகள், வீரர்கள், அதுக்கப்புறம் வேலை செய்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த கோட்டைக்கு உள்ளேயே வசிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாமே இந்த கோட்டைக்குள்ளே இருந்திருக்கு. அடுத்ததாக இங்கே இருந்த ஒரு வித்தியாசமான அறை, நீர் கொண்டு வரும் அறை அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஒருவேளை கோட்டைக்கு வெளிப்பக்கம் இருந்து நீரை வந்து உள்ளே கொண்டு வரதுக்காக இந்த வழி இருந்திருக்கலாம். இதுக்குள்ளே நடந்து போனதே ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் ஒரு த்ரில்லிங்காகவும் இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய ஓட்டை, அதுக்குள்ளே பார்த்தா ஒரு பாதை மாதிரி போகுது. அதுக்குள்ளெல்லாம் போக முடியாது நம்மளால். அது நிறைய என்னென்னமோ குப்பையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த வழியில இருந்து தான் நீரை வந்து உள்ள கோட்டைக்குள்ளே கொண்டு வரதுக்கு அதை பயன்படுத்திருக்கலாம் அவங்க. இந்த குகை மாதிரி இருக்கிற அறைக்குள்ளே நடந்து போனதே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அந்த காலத்துலேயும் அவங்களாம் வந்து இப்படி தான் நடந்து போயிருப்பாங்க இந்த வழியாக. இங்கே இருக்கிற நிறைய கேட்டை வந்து உடச்சே போட்டிருக்காங்க. ஏன்னா வெளியே வந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்து எல்லாத்தையும் மூடி வச்சிருக்கிறதுனால யாரும் உடச்சி போட்டாங்களா என்னன்னு தெரியல. இங்கே இருக்கிறது வெறும் அறைகள் தான் அப்படின்றப்ப எல்லாரையும் உள்ளே போய் சுற்றி பார்க்க விடலாம். ஆனால் நம்ம ஊர் மக்களும் சாதாரண ஆள் கிடையாது. இந்த மாதிரி இடம்லாம் பார்த்தா என்ன வேணா பண்ணுவாங்க. ஒரு காலத்தில் சிதைந்திருந்த இந்த கோட்டையை வந்து தொல்லியல் துறை கிட்ட வந்த பிறகு நல்லாவே அதை வந்து சீரமைச்சு இப்போ வந்து நல்லாவே பராமரிச்சுட்டு வராங்க. இந்த பக்கம் இருக்கிற எல்லா அறைகளையும் நம்ம பார்த்தாச்சு. கடைசியாக பார்க்க போகிறது இங்கே இருக்கிற வெடிமருந்து கிடங்கு. வெடிமருந்து மற்றும் ஆயுதம் இதெல்லாம் வந்து இந்த அறையில தான் வச்சிருந்திருக்காங்க. இந்த அறை நீட்டாகவும் கடைசியில் ஒரு சின்ன அறையும் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கல் தூணெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த அறையை நம்ம பார்த்தாச்சுன்னா அவ்வளோதான். கீழே இருக்கிற அறைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததான் மெயின் கோட்டை, அங்கே மேலே போய் பார்ப்போம்.
இங்கேருந்து கடலுடைய சத்தம் கேட்குதுங்க. அதாவது காற்றுல கடல் அலை வந்து நம்ம பீச் கிட்ட போனால் எப்படி சவுண்டு கேட்கும், அதேமாதிரி சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்குது. ஆனால் இது கேமராவில் எந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரியல. இதில் வந்து இவ்வளோ தான். மேலெல்லாம் நடந்து போகிறாங்க. அப்போ அந்த பக்கம்லாம் போகலாம் போல இருக்குது. அப்போ அது இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த பில்டிங்க்கு அந்த பக்கம் அதுதான் வந்து பீச் வியூ சூப்பராக இருக்கும். அங்கே மேலேருந்து கண்காணிப்பாங்களா இருக்கும். கடலில் கப்பல் வருது, நம்ம கப்பல் வருதா போதா, எடுத்துகிட்டு போகிறாங்களா, அதெல்லாம் நோட் பண்ணுவாங்களா இருக்கும். இப்படி நம்ம போயிட்டே இருக்கிறப்ப இங்கே ஒரு கிணறு. இது வந்து இதுவும் பழைய காலத்து கிணறு தாங்க. அந்த காலத்தில் அவங்களுக்கு முக்கியமான ஒரு கிணறாக இருந்திருக்கும். ஏன்னா இதை விட்டால் வேறு எங்கேயும் தண்ணி கிடச்சிருக்காதான் இருக்கும். பீச் ஓரமாக தண்ணி இருக்குது, ஆனால் மழை தண்ணி.
கீழே இருக்கிற இடங்களெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ மேலே போய் மெயின் கோட்டையை பார்ப்போம். மேலே நம்ம ஏறி வந்தோடனே சூப்பராக ஒரு பீச் வியூவை நம்ம பார்க்க முடியுது.
அந்த காலத்தில் கடலில் கப்பல்ல இருந்து இந்த கோட்டையை வாட்ச் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கோட்டையில இருந்தும் கப்பல் வர்றதையும் போறதையும் வாட்ச் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் வந்து இப்போ நெருக்கமாக வந்திருக்கு. அதாவது கடல் அதிகமாக உள்ளே வந்துருச்சான். அந்த காலத்தில் இந்த கோட்டையை விட்டு கடல் ரொம்ப தூரத்தில் தள்ளி இருந்துதான், அதுதான் உண்மை. கடல் கிட்ட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போன சுவர் நிறைய பார்க்கலாம். அந்த இடத்துல கூட நிறைய சினிமா பாடல்கள் படம்லாம் எடுத்திருப்பாங்க. இந்த கோட்டையை சுற்றி அகழி இருந்ததாக கூட சொல்கிறாங்க. இந்த கோட்டையோட சுவர் இங்கே ஆரம்பித்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் எல்லாமே கடலுக்குள்ளே போயிருச்சு. ஆனால் கோட்டை மட்டும் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் இப்போ வரைக்கும் நல்லாவே இருக்கு. இந்த கோட்டையுடைய கடல் பக்கமாக இருக்கிற ஃப்ரண்ட் வியூவை இப்போ நம்ம ஃபுல்லாகவே பார்ப்போம். இந்த இடத்துல அந்த காலத்து அதிகாரிகளுடைய அலுவலகம் மற்றும் தங்கும் இடம், அதுக்கப்புறம் இந்த கட்டடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சர்ச் இருந்திருக்கு. வணிகத்துக்காக வர வியாபாரிகள் மற்றும் விருந்தாளிகள் இவங்க எல்லாரையும் வச்சு சந்திக்கிற ஒரு இடமா இந்த இடம் இருந்திருக்கு. இப்போ இந்த கோட்டையில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து மியூசியம் இருக்கு. அதை இப்போ நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இந்த கோட்டையை பின்னாடி இருந்து பார்க்கறத விட முன்னாடி இந்த கடல் பக்கமா இருக்கிற வியூ வந்து உண்மையாவே சூப்பரா இருக்கு. இந்த கோட்டையில சுற்றுலா பயணிகளுடைய வருகை ரொம்பவே கம்மி தான். நான் வந்து வீக் டேஸ்ல போனேன். ஆனால் வீக்கெண்ட்ல நிறைய சுற்றுலா பயணிகள் இங்க வர்றதா சொல்றாங்க. இப்போ நம்ம கோட்டைக்குள்ள இருக்கிற மியூசியத்தை போய் பார்ப்போம். மியூசியம் அப்படின்னாவே கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் சில மியூசியம் வந்து உண்மையாகவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கோட்டைக்குள்ளே நம்ம வந்தவுடனே முதல்ல பார்க்கறது ரகுநாதன் நாயக்க மன்னர் அவருடைய சிலையுடைய ஃபோட்டோ. இவர் தான் வந்து டேனிஷ்காரங்களுக்கு இந்த இடத்த, இந்த தரங்கம்பாடியை குத்தகைக்கு கொடுத்தாரு. இந்த மியூசியத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். இது வந்து டாக்குமெண்ட். அந்த காலத்தில் இந்த தரங்கம்பாடியை டேனிஷ்காரங்களுக்கு கொடுத்தாங்களா, அந்த டாக்குமெண்ட்டில் என்னெல்லாம் இருந்தது அப்படின்ற டீட்டெயிலை இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இங்கே இருக்கிறது பழைய காலத்து தரங்கம்பாடியுடைய மேப். டேனிஷ்காரங்களுடைய புகைப்படங்கள் இங்கே வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் இவங்க தான் இந்த டேனிஷ் கோட்டையில் உலாவி இருக்காங்க. ஆளெல்லாம் பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. பார்த்தா எங்கேயோ இந்த ஃபோட்டோவை பார்த்தா ஹாலிவுட் படத்தில் எதுலையோ பார்த்த மாதிரி இருக்குது. இவங்க தான் அந்த காலத்து டேனிஷ் கோட்டையுடைய அதிகாரிகள். இப்போ இந்த மியூசியத்தை அப்படியே தவிர்த்துட்டு இந்த பில்டிங்கை மட்டும் பாருங்களேன், எப்படி வந்து இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க, என்ன டிசைனில் இருக்குது. மேலே வந்து குடை மாதிரி வளைவில் கட்டியிருக்காங்க. சீலிங்கெல்லாம் வந்து இந்த பக்கம் இருக்கிற ஓட்டை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. அது வந்து மேலே போகிறதுக்கான படி அந்த அந்த இடத்துல இருக்குது. ஆனால் அது உள்ளெல்லாம் நம்மளை வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்ததாக இந்த கோட்டையுடைய ஃபுல் வியூவை நம்ம பார்க்குற மாதிரி ஒரு மரத்திலேயே இந்த கோட்டையுடைய மினியேச்சரை அப்படியே செஞ்சு வச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த கோட்டையில் கிடைச்ச டேனிஷ்காரர்கள் பயன்படுத்திய பொருட்கள் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அந்த பக்கமாக ஒரு ரூம் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். இதுதான் அந்த காலத்தில் அவங்க பீர் ஒயின்லாம் ஊற்றி வச்ச மிகப்பெரிய மண்பானை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் இருக்கிறது அவங்களுடைய கப்பல். அந்த காலத்து கப்பல்லாம் இப்படி தான் இருந்தது அப்படின்னு ஒரு மரத்தால் செஞ்ச ஒரு மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு கரீபியன் படத்தில் வர கப்பல் மாதிரி இருக்குது. அவங்க காலத்தில் பயன்படுத்திய ஒரு சின்ன பீரங்கி. இந்த பீரங்கிக்கு பக்கத்தில் இருக்கிற ஜன்னல் வழியாக பார்க்குற ஒரு வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீச் வியூவில் அழகாக ஒரு வீடு வாங்கி அப்படியே செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு தோணும். அவ்வளோ சூப்பரான ஒரு வியூ. அடுத்ததாக எழுத்தாணி, அதுக்கப்புறம் ஓலைச்சுவடி, இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல பார்க்க முடியாது, இங்கே வந்து பார்க்க முடியுது. அடுத்ததாக இன்னொரு அறையில் பழைய காலத்து புகைப்படங்கள் நிறைய வச்சுருக்காங்க. பழைய காலத்து தரங்கம்பாடி எப்படி இருந்தது, அங்கே அகழ்வாராய்ச்சி பண்ண அந்த ஃபோட்டோ இதெல்லாம் வந்து இன்னொரு ரூமில் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த இடம் தான். இந்த மியூசியத்தில் இருக்கிற விஷயங்கள்லாம் இவ்வளோ தான். இந்த மியூசியத்தில் இருக்க இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியே கிளம்ப வேண்டியது தான். கோட்டையை விட்டு நம்ம வெளியே வந்தோடனே கோட்டைக்கு பின்னாடி பக்கம் நம்ம வந்து கீழே அறைகள்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த அறைகளுக்கு மேலே இந்த கோட்டையை சுற்றி நடந்து வரலாம். இந்த கோட்டைக்கு மேலே கோட்டையை சுற்றி வர்றது உண்மையாகவே நல்லா இருக்குங்க. ஈவினிங் டைமில் அப்படியே ஒரு வாக்கிங் போனோம்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக இந்த கோட்டையை இந்த இடத்துல நின்று பேக்ரவுண்டில் பீச்சோட சேர்த்து சூப்பரான ஒரு வியூவில் பார்த்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். கோட்டையை விட்டு வெளியே வந்து நம்ம பீச் கிட்ட வந்தோம்னா இந்த இடத்த பார்க்கலாம். இதுதான் வந்து பழைய காலத்து கோட்டை சுவர். இந்த இடத்துல நின்று இந்த பீச்சை பார்க்கறதும் அதே மாதிரி இங்கே நின்று அந்த தரங்கம்பாடி கோட்டையை பார்க்கறதும் ஒரு தனி அழகு தான். அந்த லாஸ்ட்ல ஒரு சிவன் கோயில் இருக்கு. ரொம்பவே பழமையான ஒரு கோவில். அந்த கோவிலும் நம்ம போய் பார்ப்போம். இந்த பீச்ல இருந்து தரங்கம்பாடி கோட்டையை பார்க்குற ஒரு சூப்பரான வியூ இதுதான். கோட்டைக்கு பின்னாடி பக்கம் சன்லைட் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கிளியரான ஒரு வியூ கிடைக்கல. இதுவே காலையில் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான வியூவில் இந்த கோட்டையை பார்க்கலாம். கடலோரத்தில் இருக்கிற அந்த சிவன் கோயிலுக்கு போகிற வழியில் இந்த வீடு பார்த்தேன். இது வந்து நிறைய சினிமா படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் எந்த படம்னு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தரங்கம்பாடியில் இருக்கிற நிறைய வீடுகள் சினிமா படங்களில் வர வீடுகள் தான். இதுதான் சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கான வழி. இப்போ நம்ம சிவன் கோவில் கிட்ட வந்தாச்சு. கடலோரத்தில் இருக்கிற அந்த சிறிய கோவில் தான் ஆதி சிவன் கோவிலா. அது வந்து கடல் நீரில் நிறையவே அரிச்சிடுச்சு. அதனால ஒரு பெரிய கோவிலை பின்னாடி பக்கம் பின்வரும் நாட்களில் எடுத்து கட்டியிருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த சிறிய கோவில் தான் ஆதி காலத்து சிவன் கோவில். இந்த சிவன் கோவில் எவ்வளவு பழமையானதுன்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. பாண்டிய மன்னர்கள்ல மாறவர்ம குலசேகரன் அப்படின்ற மன்னர் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. இந்த கோவிலுடைய பெயர் மாசிலாநாதர் திருக்கோவில். நான் வந்த டைமுக்கு கோவில் நடை சாத்தியிருந்ததுனால இந்த கோவிலும் பின்னாடி இருக்கிற பெரிய கோவிலும் என்னால் பார்க்க முடியல. இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. 400 ஆண்டுகள் பழமையான டேனிஷ் நகரம் மற்றும் டேனிஷ் கோட்டையை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த தரங்கம்பாடியும் வந்து ஒரு தடவை பாருங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. Thanks for வாட்சிங்.